ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லாங் வீடியோ இனிமேல் வந்து போட போகிறோம். நீங்கள் வந்து எல்லோரும் சப்போர்ட் கொடுங்க, நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எப்பயும் போல் நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ராபெரி milkshake தான் நம்ம வந்து இப்போ வந்து போட போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வந்து வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்ட்ராபெரியை வந்து நல்லா வந்து உப்பு போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கழித்து வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மேலே உள்ள அந்த பாட்டையெல்லாம் வந்து கட் பண்ணியிருக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்ட்ராபெரிக்கு மேலே இப்படி தான் இருக்கும், அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து நம்ம வந்து அடிச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்தால் கூட ஒரு பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு மிக்சியில் வந்து நம்ம வந்து அரைக்க தானே போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சர்க்கரை வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மேலே உள்ள அந்த இலையெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுடலாம். பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு சர்க்கரை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ஸ்வீட்னஸ் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் வந்து ஜாஸ்தியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 7-8 பழம் வந்து சேர்த்துருப்பேன் இந்த ஸ்ட்ராபெரி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் போடுற ஸ்பூனால் ஒரு 4 ஸ்பூன் கிட்டக்க சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப் வந்து பால் சேர்த்துருக்கேன். காய்ச்சின பால் அண்ட் வந்து காய்ச்சாத பால் எது இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துக்கலாம். கிரைண்ட் பண்ணிட்டு வந்துட்டு அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு வந்து பார்க்குற இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குல்ல மாதுளை பழ ஜூஸ் அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் பேஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அப்படியே அடிக்கும் நம்மளுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். மேட்டாப்பில் வந்து கொஞ்சமாக ஸ்ட்ராபெரியை வந்து தூவி விட்டோம்னா இன்னும் பக்காவாக இருக்கும், பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து லாங் வீடியோ போட்டுருவோம் ஃபர்ஸ்ட் டைமு. இனிமேல் வந்து நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, எல்லோரும் ஷேர் பண்ணி விடுங்க அண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye. Thanks for வாட்சிங். பாய்.